பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை இந்த நாளிலே தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சி மூலமா அநேக செய்திகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். தொடர்ச்சியாக தேவன் பார்க்கிற மனுஷன் யார் என்று 4 பாகத்தையும் தேவன் பேசும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அதன் தொடர்ச்சியாக தேவன் திரும்பவும் 5வது பாகமாக என்ற தலைப்பிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு கூட நீங்களும் நாளிலே கவனமாய் இந்த செய்தியை கேட்கும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். இது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, இது தேவன் அவருடைய வாயினாலே உச்சரித்த வார்த்தைகள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கவனமாய் கேட்டு தேவன் நமக்கு என்ன இந்த வார்த்தை மூலமாய் அவர் சொல்ல விரும்புகிறார், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் நமக்கு இந்த வார்த்தை மூலமாய் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. இப்போது வாழ்ந்த வார்த்தைக்குள்ளே நாம் கடந்து போவோம். ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you wonderful Jesus. தானியேல் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனத்தை நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கின்ற ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நல்ல கவனிங்க. இந்த வார்த்தை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று 3 பேரும் நேபுகாத்நேச்சாரை பார்த்து சொல்றாங்க. யார் அந்த நேபுகாத்நேச்சார்? அவன் குறித்து இன்னைக்கு ஒரு சில காரியங்களை நாம் சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்குள் நாம் கடந்து போக போகிறோம். நேபுகாத்நேச்சார் என்ற ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா ஒரு சொப்பனத்தை கண்டார். அந்த சொப்பனத்தை அவர் கண்டு அதற்கு விடையை கண்டுபிடித்து அந்த சிலையை எப்படி சொப்பனத்திலே பார்த்தது போல அதை செய்து அதை வணங்கும்படி ஜனங்களுக்கு அவர் கட்டளையிட்ட பொழுது, யார் இதை வணங்கலையோ கடுமையான சட்டம் நேபுகாத்நேச்சார் போட்டார். இந்த கடைசி காலத்தில் இது கூட நடக்கும். வரப்போகிற நாட்கள் எல்லாம் கடுமையான ஒரு உபத்திரவ காலத்திலே நாம் கடந்து போவோம். இதே தேவன் இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமாக நம்மோடு சொல்லுகிறார். இந்த நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை செய்து, அது உயரம் அடி எல்லாமே பைபிள் எழுதியிருக்கிறது. அதை செய்து அதை நிறுத்தி ஜனங்களை வணங்கும்படி அவனுடைய கட்டளை பிறப்பிட்டது. இதில் யார் இந்த சிலை வணங்கலையோ அவர்களை 7 மடங்கு அக்கினி சூளையிலே போடப்படுவார்கள் என்று கட்டளை வந்த பொழுது எல்லாரும் பயந்து போய் வணங்கினார்கள். ஆனா இந்த 3 பேர் மாத்திரம் வணங்கவில்லை. ஏன் அவங்க வணங்கல தெரியுமா? என்னத்திற்கு பயமா? ஹல்லேலூயா. பயம் ஒண்ணு இல்லை. இந்த 3 பேரும் அந்த சிலையை உண்மையான தெய்வம் இல்லை என்பது தான் உண்மை. ஹல்லேலூயா. இந்த 3 பேரும் மாத்திரம் இந்த சிலையை வணங்காமல் நின்று கொண்டிருக்கிறதை பார்த்த பொழுது அவளுடைய நேபுகாத்நேச்சாருடைய ஆட்கள் போய் அவனிடத்திலே சொல்லுகிறார்கள், ராஜாவே, உம்முடைய சிலையை 3 பேர் வணங்காமல் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று. அவனுக்கு ஒரே கடும் கோபம் வந்த பொழுது அவர்களை அக்கினி 7 மடங்கு அக்கினி சூளையில தூக்கி போடுங்கள் என்று உடனே அவன் சொன்ன உடனே தூக்கி கொண்டு போன பொழுது அவன் அந்த இடத்துல தூக்கி போட்ட இடத்திற்குள்ளே ஒருவன் மரித்து போயிட்டான். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. நேபுகாத்நேச்சார் இப்படிப்பட்ட ஒரு கட்டளை சொன்ன பொழுது கூட இந்த மூன்று பேருமே கொஞ்சம் கூட பயம் இல்லாம தைரியமா வைராக்கியமா அவங்க அந்த அக்னி சூளையிலே போடப்பட்டார்கள். ஹல்லேலூயா. அந்த அக்னி சூளையில என்ன நடந்தது தெரியுமா? அந்த அக்னியிலே அவர்கள் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த வைராக்கியத்தை தேவன் பார்த்தா. எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தை நம்மளால செய்ய முடியும், இப்படி ஆராதிக்க முடியும்? இன்றைக்கு எப்படிப்பட்ட ஆராதனை எல்லாம் பூமியில வந்துடுச்சு. ஹல்லேலூயா. வைராக்கியத்தோடு இவர்கள் ஆண்டவரை ஆராதித்தார்கள். அதை தேவன் பார்த்தார். ஆராதிக்கிறது முக்கியம் இல்லை, பாட்டு பாடுறது முக்கியம் இல்லைங்க. ஆனா ஆண்டவருக்காக நிக்கிற வைராக்கியத்தை தான் அவர் பார்க்கிறாரு. அப்படிதான் இந்த சாத்ராக்கும் மேஷாக்கும் மூன்று பேருமே 7 மடங்கு சூளையிலே உன்னை போடப்படுவார்கள் என்று சொன்ன பொழுது கூட கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் வைராக்கியத்தோடு தைரியமாய் அவர்கள் எதிர்ப்பு மத்தியிலே நின்றார்கள். ஹல்லேலூயா. இந்த வைராக்கியத்தோட ஆராதிக்க எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. அடுத்தது என்ன நடந்தது பார்ப்போம். 25வது வசனத்துல பாருங்க. அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாகி அக்கினி நடுவிலே உலாவுகிறதை நான் காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதம் இல்லை. 4ஆம் ஆயன் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாக இருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, முக்கியமான ஒரு காரியம், நாம போட்டது 3 பேர் தானே, அங்கே இன்னொருவர் அங்கே காணப்படுகிறாரே, என்ன காரணம்? யார் அந்த இன்னொரு நபர்? நல்ல கவனிங்க. தேவ சாயல 3 பேராக போட்ட இடத்துல 4 பேராக அந்த அக்னி சூழலை உலாவுகிறத அந்த ராஜா எல்லாரும் பார்க்கிறாங்க. இது கதையல்ல, நிஜம். 3 பேர் தூக்கி போட்ட இடத்துல 4வது நபராக அதை பார்ப்பதற்கு முன்பதாக அந்த 3 பேரும் அக்னியிலே நடந்த 4 காரியங்கள்.
ஹல்லேலூயா. நம்பர் 1, சரீரங்கள் மேல் பெலன் குறையவில்லை. இரண்டாவது, தலை மயிர் கருகவில்லை. மூன்றாவது, சால்வைகள் சேதப்படவில்லை. நான்காவது, அக்கினி மணம் வீசாமல் அவர்கள் இருந்தார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு நெருப்புல தூக்கி போட்டா ஒரு மனுஷன், அதாவது முடி கருகாமல் இருக்குமா? சேதம் சரீரம் ஒன்றும் ஆகாமல் இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு சேதம் கூட ஆகாம அவர்கள் எப்படி உள்ளே நெருப்பிலே போட்டார்களோ அப்படியே திரும்பவும் அவர்கள் வெளியே வந்தார்கள். அவர்கள் வெளியே வந்ததற்கு காரணம் என்ன? யார் அந்த நாலாவது நபர்? வாசிப்போம் 28வது வசனத்திலே. அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார். அல்லேலூயா. ஒரு தேவ தூதனை அந்த இடத்திலே தேவன் கட்டளையிட்டு உடனே என் தாசனாகிய அவர்களை போய் நீ விடுவி. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலையில தேவனை ஆராதிக்கிறீர்களோ அந்த சூழ்நிலைகளை தேவன் அறிந்து அவர் உங்களை விடுவிப்பார். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்படிதான் இந்த நேபுகாத்நேச்சார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரும் அந்த நேபுகாத்நேச்சாருக்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட வைராக்கியமா கர்த்தர் ஆராதிச்சாங்க. எத்தனை பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம், ஆண்டவர் மேல ஒரு வைராக்கியம், ஒரு ஆராதனை மேல ஒரு வைராக்கியம், ஒரு பரிசுத்தத்தை மேல ஒரு வைராக்கியம், ஒரு விசுவாசத்தை மேல ஒரு வைராக்கியம், ஆண்டவர் தொழுது கொள்வதிலே ஒரு வைராக்கியம், கிறிஸ்தவன் என்று பெயர் சொல்லி இருப்பதை விட ஒரு வைராக்கியமாக வாழ கற்றுக்கொள்ளுங்க. அதைத்தான் தேவன் பார்க்கிறார். இந்த உலகத்துல ஒன்று நீ கொண்டு வந்ததுல கொண்டு போவதும் கிடையாது. இருக்கிற இந்த கொஞ்ச காலத்திலே தேவனுக்காக பயத்தோடு பக்தியோடு ஆராதிக்கணும். ஹல்லேலூயா. இவர்களுடைய சூழ்நிலையை தேவன் பார்த்தார். ஐயோ, 7 மடங்கு சூளையாச்சு, எப்படி நான் அதுல போட்டாங்களே எங்களை என்ன ஆகும் நிலைமை என்று பயந்து கூட போகாம தைரியமா நின்னார்கள் பாருங்க. அதுதான் தேவன் பார்க்கிறார். என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்காக வைராக்கியமா நிற்கணும். அதைத்தான் தேவன் பார்க்கிறார்.
ராஜாவுக்கே பயந்து போனான். ஐயோ, நீ வணங்குற தெய்வம் தான்பா உண்மையான தெய்வம் என்று அவன் வாயாலே சாட்சி சொன்னான். ஹல்லேலூயா. நடந்தது என்ன பாருங்க. ஒரு தூதனை தேவன் அனுப்பி அந்த தாசர்களை தேவன் விடுவித்தார். நீ என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீ என்ன சூழ்நிலை தேவன், நீ தேவனை ஆராதிச்சாலும் சரி, எதிர்ப்புகள் மத்தியிலே, பிரச்சனைகள் மத்தியிலே நீங்கள் உண்மையாய் வைராக்கியத்தோடு தேவனை நீங்கள் ஆராதிக்கும் பொழுது தேவன் சும்மா இருக்க மாட்டாருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் தூதர்களை அனுப்புவார். பார்வோனுக்கே தேவன் எச்சரித்தார், என் ஜனங்களை ஆராதனைக்கு போகவிடு என்று. ஆராதனைகளை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதுதான் இங்கே நடந்தது. ஆமென். ஹல்லேலூயா. தேவன் என்ன விரும்புகிறார் பாருங்க. தேவன் வைராக்கியமாய் பயத்தோடு பக்தியோடு உண்மையோடும் ஆராதிக்கிற தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளை, ஊழியக்காரர்களை தேவன் அளந்து பார்க்கிறார். அளந்துன்னு சொன்னா ஸ்கேன் பண்ணி பார்க்கிறார். ஸ்கேன் பண்றாருங்க ஆண்டவர். தொழுது கொள்ளுகிற பலிபீடத்தில் மேல் இருக்கிற ஊழியக்காரர்களையும் தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் ஸ்கேன் பண்ணி பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம். தூதன், 9ஆம் தூதன் எக்காளம் ஊதி அவன் சொன்ன ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை கவனமாக கேளுங்க. பின்பு கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்ளுகிறவர்களையும் அளந்து பார். 9ஆம் தூதன் எக்கால சத்தத்தை ஊதி சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. இந்த கடைசி காலத்திலே ஆலயத்திலே தொழுது கொள்ளுகிற தேவ பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், ஆண்டவர் அந்த இடத்துல தேவ தூதனை நிற்க வைத்திருக்கிறார். யாரும் மறந்து போகாதீங்க. ஃபுட் மில் மேல நம்ம நிற்கிற இடத்துல, ஆராதிக்கிற இடத்துல, ஒரு ஒரு இடத்துலையும் தேவ தூதனை வைத்து ஆராதிக்கிறவர்களை, தொழுது கொள்ளுகிறவர்களை தேவன் ஸ்கேன் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படின்னா பார்த்து கொண்டிருக்கிறார், அளந்து அவங்க எப்படிப்பா ஆராதிக்கிறாங்க, உண்மையா ஆராதிக்கிறாங்களா, இல்ல வெளிவேஷமாய் ஆராதிக்கிறாங்களா, இல்ல மாம்சமாய் நிற்கிறாங்களா, எல்லாவற்றையும் அளந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே அவனை நான் உயர்ந்த அடக்கத்தில் வைப்பேன். இயேசுவை யார் அவன் நாமத்தை அறிந்து அவர் நாமத்தை ஆராதிக்கிறார்களோ, பயம் இல்லாம சூழ்நிலையும் பார்க்காம உண்மையாய் நின்று ஆராதிச்சாங்க பாருங்க. இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தேவன் அவர்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து அந்த அக்கினியிலே கர்த்தர் தூதர்களை அனுப்பி தாசர்களை விடுவித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி யார் நீங்க பார்க்குறீங்களோ, ஒருவேளை இந்த நிகழ்ச்சி நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்க தெரியாது, ஆனா இது உண்மை. உன் சூழ்நிலைகளில் எங்க நீ நின்று ஆராதிக்கிறோ அந்த ஆராதனை மனுஷனுக்கு பிரியமா இருக்கக்கூடாது, தெய்வத்திற்கு பிரியமா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதுல சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்து மூன்று பேரும் ஒரு வார்த்தை என்ன பத்தி சொல்றாங்க? யார்கிட்ட? நேபுகாத்நேச்சர் கிட்ட. என்னை அவர் விடுவிச்சாலும் சரி, என்னை விடுவிக்காம போனாலும் சரி, எனக்கு அற்புதம் நடந்தாலும் சரி, அற்புதம் நடக்காம போனாலும் சரி, நீ நிறுத்தின பொற்சிலையை நான் வணங்க மாட்டேன், நான் அதை பணிந்து கொள்ள மாட்டேன் என்று வைராக்கியமா நின்னாங்க. அப்படின்னா என்ன? எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யலாலும் பரவாயில்ல, ஹல்லேலூயா, ஆனா விடுவிக்காம போனாலும் பரவாயில்ல, அவர்தான் உண்மையான தெய்வம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனா நீ சொல்லுகிற சிலையை நான் வணங்க மாட்டேன் என்று வைராக்கியம் நின்னாங்க. இன்றைக்கு கிறிஸ்துவர்களாகிய நமக்கு அந்த வைராக்கியம் எங்கே போகிறது? எங்கே போகிறது? ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சொல்லி வாழ்வதை விட கிறிஸ்துவுக்குள்ள வாழ்றது தான் உண்மையான ஒரு கிறிஸ்துவ. ஹல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்தா தாங்க எல்லாமே உன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள நீங்க போக முடியும். நம்ம கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் என்று பெயர் கொண்டு இருக்கிறதை விட கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழணும். வைராக்கியமா கர்த்தர் ஆராதிக்கணும், மகிழ்ச்சியோட கர்த்தர் ஆராதிக்கணும், பயத்தோட பக்தியோட தேவனை ஆராதிக்கணும். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுகிற காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது என்று யோவான் சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த அக்கினி சூளையிலே கடுமையான ஒரு சட்டம் போட்ட பொழுது கூட அவர்கள் பயந்து போகாம வைராக்கியமா என்னை விடுவிச்சாலும் விடுவிக்காம போனாலும் பரவாயில்ல, நான் ஆராதிக்கிறேன் தேவன் எங்களை தப்புவிப்பார் என்று அந்த வைராக்கியத்தை தேவன் பார்த்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்பொழுதும் அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போகிறேன். இந்த வைராக்கியத்தோடு நம்ம தேவனை ஆராதிப்போம். இந்த செய்தி யாரெல்லாம் கேட்கிறீங்களோ உங்களுக்காக தான் தேவன் இதை அந்த வைராக்கியத்தோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. உனக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே உன்னுடைய பாவங்களுக்காக என்னுடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்தாரே. அவருக்காக நீ நான் என்ன நம்ம செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? அவருடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவரையே நாம தொழுது கொள்ளணும். அதை தான் தெய்வன் விரும்புகிறேன். ஹல்லேலூயா. அதை தான் தெய்வன் விரும்புகிறேன். உன்னிடத்துல வேற என்ன அவர் எதிர்பார்க்கிறார்? என் பிள்ளைங்க என்னை தொழுது கொள்ள மாட்டார்கள் என்று ஒவ்வொரு நாளும் இயேசப்பா பரலோகத்திலிருந்து தேவனை பார்த்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த செய்தி மூலமாக ஒருவேளை உங்களுடைய ஆவியானவர் உங்களோடு இந்த வார்த்தை பேசியிருப்பார். ஆண்டவருக்காக உண்மையாக தொழுது கொள்ள உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி இயேசப்பா நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த ஐந்தாவது பாகம் ஆராதனை தேவன் பார்க்கிறார் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வைராக்கியத்தோடு ஆராதித்த சாத்ராக்கி, மேஷாக்கு, ஆபேத்நேகோ இந்த மூன்று பேருடைய சூழ்நிலையிலே அறிந்து அவர்களை நீ விடுவித்தது போல யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சி பார்க்கிறாங்களோ, என்னென்ன சூழ்நிலையில சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பிரச்சனைகளை மத்தியில் நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் ஏசப்பா ஒரு தூதனை அனுப்பி நீங்க விடுவீங்க சுவாமி. சபைகளை விடுவீங்க ஆவியானவரே. ஊழியக்கார குடும்பங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த நிகழ்ச்சி மூலமா ஒவ்வொருவரும் இந்த ஆசீர்வதிக்கப்படணும். இந்த செய்தி மூலம் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த வார்த்தை மூலம் ஆசீர்வதிக்கப்படணும். ஆவியான தொடர்ந்து உம்முடைய கரம் ஒவ்வொருவரும் இருக்கட்டும். நான் ஆராதிக்கிறேன் தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் வைராக்கியமா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். நீ நிச்சயமா எங்களை கைவிட மாட்டீரப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு மக்களையும், இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் நீ சூழ்நிலைகள் மத்தியிலே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து நான் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.